குங்குமத்தின் முக்கியத்துவத்தை உலகம் அறிந்து கொண்டுள்ளது என்று மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah தெரிவித்துள்ளார். மும்பையில் உள்ள மாதவ்பாக்கில் அமைந்துள்ள ஸ்ரீலட்சுமி நாராயணன் கோவிலில் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய Amit Shah, பாகிஸ்தான் மண்ணில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது நடத்திய தாக்குதலின் மூலம் இந்தியாவை பெருமையடைய வைத்துள்ளோம். பிரதமர் நரேந்திர மோடியால் மட்டுமே ஆபரேஷன் சிந்தூர் போன்ற தாக்குதலை நடத்த முடியும். உரியில் பாகிஸ்தான் பயங்கரவாத தாக்குதல் நடத்திய பிறகு சர்ஜிக்கல் தாக்குதல் நடத்தப்பட்டது. புல்வாமா தாக்குதல் நடத்தப்பட்ட பிறகு பால்காட் மீது விமான தாக்குதல் நடத்தப்பட்டது. பயங்கரவாதிகள் பஹல்காமை குறிவைத்து தாக்குதல் நடத்திய பிறகு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பயங்கரவாதிகளின் முகாம்கள் அழிக்கப்பட்டன. இந்தியாவின் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு மறக்க முடியாத பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியாவின் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளின் நெற்றியில் உள்ள குங்குமம் எவ்வளவு முக்கியம் என்பதை உலக நாடுகளுக்கு இந்தியா புரிய வைத்துள்ளது என்றும், இந்திய ராணுவம் மக்கள் மற்றும் எல்லைகளை அச்சுறுத்தினால் யாராக இருந்தாலும் அவர்கள் மிகப்பெரிய பின் விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்றும் Amit Shah எச்சரித்துள்ளார்.